தாய் தகப்பன் இல்லாமல் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
சரி.
அவங்க அண்ணன் தம்பி எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வச்சிடணும்னு சொல்லி அவன் அண்ணன் படிப்பை நிப்பாட்டிட்டு ஒரு வேலை பாக்கி இல்லை.
ஓஹோ. ஆ ஆ
ஆ
குப்பை எழுறதுலேருந்து கக்கூசுக்கு வர்றதுலேருந்து அவ்வளோ வேலையும் பார்த்து கஷ்டப்பட்டு வண்டி கழுவி எல்லாம் பண்ணி தம்பியை படிக்க வச்சு ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சிட்டான்.
ஓஹோ, அவ்வளோ கஷ்டம். ஆ சரி.
மேல் படிப்புக்கு சென்னை அனுப்ப. அப்போ தம்பிகிட்ட போய் அண்ணன் சொன்னேன், தம்பி நம்ம அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்துட்டோம்டா, நீ நல்லபடியாக படித்து முன்னேறி தாண்டா நம்ம குடும்பத்தை கொண்டு முன்னுக்கு கொண்டு வரணும்.
ஆமா, எனக்கு நீ
இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் மாதிரி நீ கெட்ட பழக்கங்கள் எதுவும் பழகிடக்கூடாதுடா, நீ நல்லபடியாக இருக்கணும் சாமி. அண்ணா அப்படி இப்படி சென்னை போகிற அப்படி இப்படி நாலு பேர் இருக்கத்தான் செய்வாங்க, அந்த பழக்கத்தெல்லாம் நீ பழகிடாதடா அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு இல்லைண்ணே நல்லபடியாக வருவேன்ட்டான்.
ஆமா
இல்லை பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ட்ரெயின் ஏற்றி விட போகிறேன். போகும்போது நம்ம குலசாமி கோயிலில் கும்பிட்டு போயிடலாம்டா அப்படின்னு குலசாமி கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு பூசாரி மணி அடித்து தீபாராதனை காமிச்சு விபூதி கொண்டு வந்து கொடுத்தார்.
ஓஹோ.
அண்ணனை கொண்டு வந்து முதல்ல கொடுக்கும்போது அண்ணன் சொல்லிட்டான், எனக்குண்ணே அவனுக்கு கொடுங்க,
வெளி வெளியூர் போறா அப்படி.
தம்பி கொடுங்க.
நான் போகிறேன், அவனை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்கன்னு விபூதியை கொடுத்த உடனே விபூதியை தம்பி கையில் வாங்கின அடுத்த நிமிஷம் அண்ணன் சொன்னேன்,
என்ன
என்னன்னு
நீ படித்து மயிரை பிடுங்கினது போதும், வீட்டுக்கு வா, பத்து எருமக்கடா இருக்கு, அதை மேய்ச்சினா போதும்ட்டேன்.
என்னங்க கிள கிளம்பி
ஏங்க இந்த தம்பி கேட்டானே இவ்வளோ கஷ்டப்பட்டாரு, என்ன
என்ன காரணம்னு யோசிக்கணும்.
என்ன
காரணம்?
நம்மெல்லாம் விபூதி வாங்கினா என்ன செய்வோம், எப்படி பூசுவோம்?
எடுத்து இப்படி எடுத்து போய் பூசுவோம்.
அப்படி பூசுவோம். அவன் விபூதியை வச்ச உடனே என்ன செஞ்சிருக்கேன், அப்படி உட்காந்து கசக்க ஆரம்பிச்சிருக்கேன். கழுத்து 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 கழுத்து. அப்போ தான் பார்த்துருக்கேன் அண்ணன், ஓஹோ இந்த பழக்கம் வேற இருக்கா, நீ நீ சென்னை போய் மயிரை பிடுங்கினது போதும், அந்த எருமைக்கடா மேயின்ட்டேன். அந்த மாதிரி அண்ணன் தம்பியாக நம்ம இருந்துடக்கூடாதுங்க. அதனால நம்ம நல்ல அண்ணன் ரொம்ப முக்கியம். மேலும் இதை நாடகத்தை அமைத்து கொடுத்த பெருமைக்குரியவர் நாடக அமைப்பாளர் பாசத்திற்கும் அன்புக்குரிய Thangavel S P Thangavel, R C C centering contractor Nambanpatti. ஆமாம், சென்ட்ரிங் கான்ட்ராக்டர், இப்போ நாடக கான்ட்ராக்டர், எல்லா கான்ட்ராக்டரும் மொத்த கான்ட்ராக்டர் தான். இது மட்டும் இல்லை, நாடகம், ஆடல் பாடல், கரகாட்டம், பட்டிமன்றம், கிராமியம், தெம்மாங்கு, சீட்டாட்டம், கரகாட்டம், பித்தலாட்டம்,
எது சீத்தாட்டம் பித்தலாட்டமா?
பித்தலாட்டம் ஒன்றும் இல்லாமல் மற்ற எல்லா ஆட்டமும் நடத்தி கொடுப்பாப்புல. ஆனால் தங்கவேல்கிட்ட நீங்கள் நம்பி கொடுக்கலாம். சரிதானே? ஓகே தானே? Right, okay. எனக்கு தனியாக காலையில் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துடணும். Right, okay. ஆக சிறப்பாக சாப்பாடு, அருமையான சாப்பாடு, வயிறார சாப்பாடு.
ஏக்கா இதுக்காகத்தான் பித்தலாட்டம் கட்டுமா?
எவனாவது வேலைக்கு போவானா?
அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாம கதவை சாத்திரம் திறக்க மாட்டாங்க.
கரெக்டாக க வாய்த்துக்குள்ளேருந்து வாட்சி டயர் அடித்த மாதிரி அடிச்சிருந்தே. காலையில் எட்டு மணிக்கு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, ராத்திரி எட்டு மணிக்குன்னு டொபுக்கு டொபுக்கு அடிக்க பசிக்குதே.
ஆ
எல்லாருக்கும் ஒரு ஜான வயிறுனா எனக்கு ஒரு முழம்.
என்ன சொல்றிய?
என்னக்கா
எனக்கு மட்டுமா? எனக்கு என் முண்டாட்டி, என் பிள்ளை, எங்கள் அண்ணன், தம்பி, எங்கள் அப்பா, அம்மா எல்லாத்தையும் ஏற்றமா ஒரு முழம்.
அப்படின்னா எனக்கு பத்து முழம்.
உனக்கு களத்துக்கும் கீழே வயிறுதேன், என்ன செய்ய முடியும், காப்பாற்ற ஆகணும்.
ஆமா.
அதனால அந்த சாப்பாடு போட்ட உங்களை நாங்கள் மனமாற வாழ்த்துகிறோம். என்ன காரணம்னா, உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். இன்னொரு தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் கோயில் கட்டுங்க, கும்பாபிஷேகம் பண்ணுங்க, இல்லை லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுங்க, அதிலெல்லாம் கிடைக்கின்ற புண்ணியத்தை காட்டிலும் உங்களுக்கு அதிக புண்ணியம் எதில் கிடைக்கும்னா, பத்து நாடகக்காரனுக்கு சோறு போட்டீங்கன்னா அது பெரிய புண்ணியம். ஏன்னா நடிகன் தான் முகத்தில் அரிதாரம் பூசி ஹரிதாரம்னா என்னடா பவுடர் தானே பூசிருக்காங்க நம்பிங்க. ஹரிதாரம் தான் பவுடர். ஹரிதாரம்னா மகாலட்சுமின்னு அர்த்தம். ஹரினா மகாவிஷ்ணு, தாரம்னா பொண்டாட்டி. அந்த ம மகாலட்சுமி முகத்தில் வச்சுக்கிட்டு நாங்கள் மேடையில் வந்து நின்று நீங்கள் நல்லா இருக்கணுமையா, ஊர் செழிக்குமையா, விவசாயம் பெருகுமையா அப்படின்னு நாங்கள் வாழ்த்துனா அது பலிக்கும். நாங்கள் ஒன்றும் மந்திரவாதி இல்லை. இந்த பவுடருக்கு உண்டான மகிமை அது கலைவாணியுடைய ஆசீர்வாதம். அதனால தான் நடிகனுக்கு சோறு போட்டீங்கன்னா ஏழு தலைமுறைக்கு உங்களுக்கு புண்ணியம் சேரும்.
நீங்க சொல்றதாங்க உண்மை.
ம்
பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறது, ஒரு கும்பாபிஷேகம் பண்றது, அதையெல்லாம் விட தாண்டி பெரிய புண்ணியம் என்னன்னா நாடகக்கார பத்து பேருக்கு சாப்பாடு போடுறது.
ம் தாண்டி அம்மா அம்மா அம்மா
என்ன காரணம்னா நாடகக்கார பத்து பேருக்கு நீங்க சாப்பாடு போட்டா பத்து பரதேசிக்கு போட்ட மாதிரி.
ஆ அப்போ
அதனால அது பெரிய புண்ணியம்.
ஏயா நான் எவ்வளவு கௌரவமாக கொண்டு போய் வச்சிருக்கேன், கடைசியில் பிச்சைக்காரன் ஆக்கிவிட்ட நீ.
பிச்சைக்காரன் வீடு வீடா போறோம், நம்ம ஊர் ஊரா போறோம்.
ஒரு வகையிலே நான் அதை வழிமொழிகிறேன் என்பதை நான் மகிழ்வோடு சொல்லிக்கிறேன்.
என்ன வழிமுறை
பிச்சைக்காரங்க தான், அது ஒன்றும் தப்பு இல்லை.
என்னங்க அவ்வளோ அவ்வளோ சலிப்பா சொல்றீங்களே.
அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. நான் பிச்சைக்காரன்னா தான் வருத்தப்படணும்.
ஆ அது இல்லை என்னங்க
நான் மட்டுமா பிச்சைக்காரன்? நீங்களும் தான்.
ஹலோ, என்ன
இப்படித்தான் ஒரு ஊரில் சொல்லிவிட்டு காலையில் ஊரில் கோயிலில் வச்சு கட்டி விட கோமாளின்ட்டாங்க.
ஏன்
அப்புறம் தப்புச்சு.
நம்ம ஊரில் வந்து நம்மளே பிச்சைக்காரங்கிறாங்க அப்படின்னு. ஆனால் நான் சொன்ன தப்பா?
எப்படி?
நான் சொன்னது நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்களே ஒத்துக்குருவீங்க. இந்த உலகத்தில் ஜீவராசிகளுக்கெல்லாம் தகப்பன் யாருன்னா எங்கள் அப்பன் சிவன். அதானே சிவன் படைத்த பிள்ளைகள் தான் நம்ம எல்லாரும்.
ஆமா, அவருடைய பிள்ளைதான்.
ஆமா, இல்லை
அதில் மாற்றம் இருக்கா?
இல்ல இல்ல,
இல்லை,
இல்லை. கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் படியிழப்பவன் பரமன் நானா இல்லையா?
பரமன் தான்.
நம்ம எல்லாம் அவன் பிள்ளைதான். அவனே பிச்சை எடுத்திருக்கானே.
அவருமா சிவபெருமான்.
அப்புறம் கையில திருவடைந்து பகதி பிச்சாந்தேகி அவனு பிச்சை எடுத்தான்னா அப்ப அப்ப பிச்சைக்காரன் பிள்ளை பெத்த பிள்ளைங்க நம்ம ஊரும் பிச்சைக்கார பிள்ளைங்க தானே?
ஆ
ஆமா,
மாற்றம் இருக்கா? இதை ஒத்துக்கிறீங்களா? நன்றி அப்படின்னா சேர்த்தேன். என்ன காரணம்னா, பிச்சை எடுப்பவன் ஒருவன் இருந்தால்தான் நீங்கள் தர்மத்தை சேர்க்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு தர்மம் எப்படி கிடைக்கும்? உங்களுக்கெல்லாம் இந்த பொண்ணு சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது, ஐயா மாதிரி உங்களுக்கு தெரியும் பெரியவங்களுக்கு. அந்த காலத்தில் ராத்திரி ஒம்போதரை மணிக்கு வீட்டுக்கு ஒரு பிச்சைக்காரன் வருவான். அவன் பேர் ரா பிச்சை நம்ம சொல்றது. ஆனால் அவன் உண்மையான பேர் என்னடான்னா அன்னக்காவடி. இப்படி இருக்க மாட்டான். இப்போ ஒரு பிச்சைக்காரன் மாதிரி கிழிஞ்ச துணியை போட்டுக்கிட்டு இப்படி டப்பா எடுத்து வர மாட்டான். நல்லா குளிச்சு நீட்டாக அழகாக காவி ட்ரெஸ் போட்டு நெத்து நிறைய பட்டை அடித்து தோளில் ஒரு உலக்க வச்சுருப்பான். ரெண்டு பக்கம் ரெண்டு குண்டாச்சட்டி திராசு மாதிரி தொங்கும். நடுவில் ஒரு மணி தொங்கும். வாசலில் வந்து நின்று அந்த மணியை அடிப்பான். நைன் அப்படின்னு அடிச்சுட்டு தர்மந்தாயே அப்படிமா. அந்த ஆத்தா அந்த சத்தம் கேட்ட உடனே வீட்டில் இருக்க மாமனார் மாமியா புள்ள விட்டு எல்லாருக்கும் சோத்தை போட்டு விட்டு மிச்சம் இருக்கிறத பூரா வாரி வலிச்சு கொண்டு வந்து அவன் பாத்திரத்தில் போடும்.
இறக்க சிந்தனை
அது மாதிரி பத்து வீட்டில் வாங்கிட்டு போய் அவன் பொண்டாட்டி பிள்ளையோடு பசி யாருனா தர்மம் நிலைச்சது. தர்மம் தாயேன்னு சொன்ன தர்மம் நிலைச்சது. இன்னைக்கு அந்த பிச்சைக்காரன் ஏன் வரான பத்தியலா?
ஏங்க
வரமாட்டான்.
என்ன காரணம்?
வசதி ஆயிட்டாங்களா?
எப்படி வருவேன்?
ஏங்க வர மாட்டாரு?
ஏன்?
நீங்க வீட்டு வீட்டுக்கு பிரிட்ஜு வாங்கி வச்சீங்க, பிச்சைக்காரன் வர்றதில்லை.
பிச்சை வாங்குறதுக்கும் பிச்சைக்காரன் வராதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் முட்டு விட்டு சட்னி மிஞ்சினாலும் கிண்ணத்துல விளைச்சி வச்சு நாலு நாளைக்கு நக்கி நக்கி திங்கிறீங்களா, அவன் எப்படி வருவான்? அவன் பார்த்தா இங்கே நம்மளை காட்டிலும் பெரிய பிச்சைக்காரங்க ஆயிட்டாங்க, நீ நம்ம வேலைக்கு போகிறது உத்தமா அப்படின்னு அவன் வேலைக்கு கிளம்பிட்டான். அதனால அப்படி இல்லாம தனக்கு மிஞ்சி தான தர்மம் நினைக்காம தானமும் தர்மமும் செய்தால்தான் நம் குடும்பம் வாழுங்கிறத நினைச்சு தர்ம சிந்தனையோடு வாழுங்கள் என்று சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்க பிரியா. நன்றி, வணக்கம். வணக்கம். எல்லாருமே நல்லா இருக்கணும்.
எல்லாரும் இருக்கணும். நான் மட்டும்.